jammu kashmir இன் புல்வாமாவில் 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. டிரால் பகுதியில் மேற்கொண்ட சோதனையில் 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
Jammu and Kashmir பகுதியில் கடந்த 48 மணி நேரத்தில் இரண்டாவது ஒரு என்கவுண்டரை வந்து jammu and kashmir போலீசார் மற்றும் இராணுவத்தினர் வந்து செய்து முடித்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை மே 13ஆம் தேதி 3 தீவிரவாதிகள் வந்து இந்த சாஃபியான் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இராணுவம் பல்வேறு இடங்கள்ல வந்து ஊடுருவி இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை வந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகாக தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தொடர்ச்சியான தாக்குதலை வந்து இந்திய ராணுவம் வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆபரேஷன் கெல்லார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து தொடர்ச்சியான இந்த தேடுதல் வேட்டைகளையும் அடுத்த கட்டமாக தீவிரவாதிகளை வந்து குறிவைத்து பிடிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்களையும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரக்கூடிய நிலையில இந்த என்கவுண்டர் தொடர்பாக kashmir ஜோன் போலீஸ் தன்னுடைய twitter பக்கத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் போது 3 தீவிரவாதிகள் இதுவரைக்கும் வந்து pulwama பகுதியில் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தற்போது ஒரு மிக முக்கியமான தகவலை kashmir ஜோன் போலீஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த கட்டமாக பல்வேறு விஷயங்கள் பல்வேறு இடங்கள்ல வந்து தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தொடர்ச்சியான இந்த வேலைகளை வந்து இந்திய ராணுவம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த கட்டங்கள்ல மிக முக்கியமான தீவிரவாதிகளை வந்து பிடிக்கப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது வரைக்கும் வரக்கூடிய செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.